ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெத்திலி மீன் வறுவல். இதை எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நான் முன்னாடி எடுத்த வீடியோ, என்னால் அப்லோட் பண்ண முடியல. ஆனால் இப்போ தான் என்னால் அப்லோட் பண்ண முடிஞ்சுது. இது ரசம், சாம்பார் இந்த மாதிரி இதுக்கு தொட்டுக்கிட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கவே ரொம்ப வாய் எச்சி ஊறுது. திரும்ப வாங்கி சாப்பிடணும் போல் இருக்குது. இன்ஷால்லா வாங்கி சாப்பிடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிஷ் பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது நாம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? முதல்ல நெத்திலி மீனை நம்ம வாங்கிக்கலாம். இது எங்கள் தெருவில் ஒரு அக்கா விற்றாங்க, அவங்கள்ட்ட தான் வாங்கினோம். இது வந்து நான் 100 ரூபாய்க்கு வாங்கினது. இதில் கொஞ்சோண்டு எடுத்து நான் வறுத்துக்கிட்டேன், கொஞ்சம் எடுத்து ஆணம் காய்ச்சிக்கிட்டேன். இப்போ நாம் இதை உப்பு போட்டு நல்லா கழுவிக்கலாம். அந்த அக்கா வந்து மண்டையெல்லாம் ஆஞ்சி தான் கொடுத்தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நாம் இதை உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம், உப்பு மஞ்சத்தூளையும் போட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாம் இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாம் இதை கழுவியாச்சு. இதில் கொஞ்சம் போல் எடுத்து நான் ஆணத்துக்கு வச்சுக்கிட்டேன். இப்போ மஞ்சத்தூள் 2 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சீக்கிரம் செய்யக்கூடிய ஒரு டிஷ் தான். கொஞ்சமாக தண்ணி தெளித்து நாம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மீனை பிரட்டி ஒரு 1/2 அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு, ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். இது மசாலா உதிராமல் சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு வந்துச்சு. நல்லா இந்த மாதிரி கோட் பண்ணிக்கோங்க மசாலாவை.
இதில் முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, ஃப்ரீசரில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் மசாலா உதிராமல் வரும். இப்போ நாம் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நாம் ஃப்ரீசர்லேருந்து எடுத்த மீனை எடுத்து அந்த கடாயில் நாம் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு பக்கம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மசாலா பிரிஞ்சு வராமல் இருக்கும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வேறு எதுவுமே நம்ம செய்யலை. மூணே மூணு பொருள் தான். வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு தான், எண்ணெய் கொஞ்சம். இதில் வந்து நிறைய எண்ணெய் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் இந்த எண்ணெயை ஆணத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். எவ்வளோ அழகாக வேகுது பாருங்கள். இப்போ நாம் திருப்பி போட்டுக்கலாம். பார்த்திங்களா, மசாலா உதிராமல் அப்படியே வருது. ரொம்ப ஈஸியாக வரும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இதில் நாம் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். எப்போதும் மீன் வறுக்கும் போது ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு முடிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் பார்க்கலாம்.